சென்னை எண்ணூரில் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட பகுதியில் பசுமை தாயகம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. அதில் பாமக தலைவர் anbumani ramadoss கலந்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் பரிசோதனை மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அசோக். அசோக், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் பாலா, அதாவது இந்த எண்ணெய் கசிவு வந்து கடந்த இருபது நாட்களாக இங்கே இருக்கக்கூடிய எட்டு மீனவ கிராம மக்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். ஏற்கனவே வந்து பல தலைவர்கள் இங்கு வந்து பார்த்த நிலையில் தற்போது இன்று anbumani ramadoss அவர்கள் வந்து இங்க பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது நேரு நகர், இந்த சிவன்படை வீதி, அதே போல முகத்துவாரம், இது போன்ற பகுதியில் வந்து குறிப்பா பெருமளவு இந்த முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வந்து அவர் வந்து இந்த முதியோரிடம் அந்த மருத்துவ பரிசோதனை செய்கின்ற அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த மருத்துவ முகாம் வந்து இது போன்று இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு வந்து நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. பாலவேல்.
நன்றி அசோக், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.